நான் ஸ்ட்ரைட்டா கொஸ்டின்குள்ளே வந்துடுறேன். இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கும் அந்த ஜென்ரேஷனுக்கு பாத்தீங்கன்னா டைவோர்ஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த மேரேஜ்ன்ற ஒரு விஷயம் இந்த ஜென்ரேஷனுக்கு சூட்டபிள் நினைக்கிறீங்களா?
ஓகே.
போன ஜென்ரேஷனுக்கு இருந்ததை விட இந்த ஜென்ரேஷனுக்கு?
இல்லைங்க. இப்ப இருக்கிற பார்த்தீங்கன்னா, மேரேஜ் பார்த்தீங்கன்னா, முக்காவாசி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, மனி மைண்டட் ஆயிடுச்சு. ஏன்னா, அந்த காலத்துல எப்படி செஞ்சாங்கன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனா இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் இதுல பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா, ஓன் ஹவுஸு, நல்லா வந்து காசு, நல்லா வந்து ரெண்ட் வந்து கேட்குறாங்க. ஸோ அதாவது love மேரேஜ்லயும் சரி, அரேஞ்ச் மேரேஜ்லயும் சரி, இவங்களுக்கான 2 பேருக்கான பார்த்தீங்கன்னா, புரிதல் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுது. அதுதான் பார்த்தீங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து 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 கடைசியில பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் ஆயிடுது. ஏன்னா இவங்க வந்து பார்க்கறதே அவன் நம்மள வச்சு, அதாவது நம்மளுடைய கேரக்டருக்கு அவன் செட் ஆவானான்லாம் பார்க்கறதில்ல. ஃபர்ஸ்ட்டு அவனுக்கு நல்லா வந்து வீடு இருக்கா, கார் இருக்கா, சொந்தமா ஏதாவது வந்து பிசினஸ் பண்றானா, நல்லா வந்து கோடீஸ்வரனா வந்து இருக்கிறானா, இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்லயே இவங்க வந்து பார்க்கறதுனால, வரப்போறவங்களுடைய பார்ட்னருடைய அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய உணவுகளை உணர்வை பார்த்தீங்கன்னா, அனதர் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா, அது எந்த விதமான இதுவுமே இல்லாம இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா, அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம ஒரு 1 மாசம் ஆகலாம், 2 மாசம் ஆகலாம், 4 மாசம் ஆகலாம். அது அப்படியே போய் போய் கடைசியில பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து இருக்கணும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா, love மேரேஜும் இப்படிதான் இருக்கு. love வந்து செய்றாங்க பார்த்தா அவங்களே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்ல தான் வராங்க. அவங்களுக்கும் நல்லா வந்து புரிதல் இல்லைன்னு எனக்கு என்னமோ தோணுது.
இந்த 90s kids 2K கிட்ஸ்னு இருக்காங்கல்ல, அந்த காலத்துல இருந்த love மாதிரி இந்த காலத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எங்க love எந்த எந்த காலத்துலயும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். படத்துல காட்டுற மாதிரிலாம் இருக்காது. படத்துல 1000 வந்து காட்டுவான். ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு வந்து ரவுடி பையனெல்லாம் வந்து love பண்ற மாதிரி படத்துல பார்க்கும்போது நல்லா இருக்கும். நீங்க ஃபேக்ட்ல என்ன, ஃபேக்ட்ல அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே வந்து இருக்காது.
பட் நீங்க என்ன சொல்றீங்கன்னா வந்து பொண்ணுங்க வந்து ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க, பசங்க வந்து இந்த மாதிரியான ப்ரியாரிட்டிஸ் இருந்தாதான் பொண்ணுங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டீங்களா?
இல்ல மேடம். அதாவது நீங்க லவ்லே இப்போ பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்களே அந்த காலத்து love இந்த காலத்து லவ்லே பாத்தீங்கன்னா நிறைய இது இருக்கு. ஸ்டேட்டஸ் நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லாரும் வந்து பாக்குறாங்க. இப்ப நான் ஒரு மேட்ரிமோனில போனா முக்காவாசி கேட்கறது பாத்தீங்கன்னா பணம் இருக்கா, சொந்த வீடு இருக்கான்றாங்க. லவ்வே நீங்க வந்து எடுத்துக்கோங்க. இப்ப யார் வந்து மனசை பார்த்து வந்து love வந்து பண்றா? ஃபுல்லா கார் இருக்கா, பைக் இருக்கான்னு தான் வந்து பாக்குறாங்க. இப்போ அதெல்லாம் ட்ரெண்டிங் வந்து மாறிடுச்சு. நம்ம
பட் அது பசங்களுக்குமே பொருந்தும் இல்லையா?
மேடம் ரெண்டு சைடும் சொல்றேன்னா, இவங்க லவ்னே என்னன்னு வந்து தெரியாமலே love வந்து பண்ணி அது வந்து கல்யாணம் பண்ணி கட்சியில பார்த்தோன்னா டைவர்ஸ்ல தானே வருது. love மேரேஜ் பண்றவங்க யாருமே டைவர்ஸ் வந்து செய்யுது இல்லையா? அரேஞ்ச் மேரேஜுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா அவங்கள தான் வந்து இருக்கிறாங்க. லவ்னா என்ன, உன்னை பத்தி நான் வந்து அண்டர்ஸ்டாண்டோட வந்து இருப்பேன்ட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இதாயிடுது?
புரியுது புரியுது.
ஏன்னா உங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னே இல்லாம நீங்க ஒரு love நீங்க வந்து செய்றீங்க. லவ்வுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நீங்க வந்து கல்யாணம் பண்ண பண்ண இதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா செட் ஆகாம வந்து போயிடுது, அவ்வளவுதான்.
அதனால வந்து டைவோர்ஸ்ல வந்து நின்னுடுன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஓகே, நீங்க வந்து இவ்வளவு எமோஷனலா பேசுறீங்க. உங்க லைஃப்ல வந்து மேரிட் கிடையாது நீங்க, கரெக்டா? ஓகே, மேரிட் இல்ல.
ஆமா, நான் மேரேஜ்.
ஓகே. இந்த லவ்னால நீங்க அடிபட்ட ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா?
இல்லை மேடம், நம்மளுக்கு இது வரைக்கும் love பண்ணதும் இல்லை, பண்ணதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மைண்ட் செட்டில் நம்மளுக்கு அந்த தாட் போகுது.
கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க வந்து love பண்றது இல்ல அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது.
அப்படி இல்லை மேடம், நம்மளுக்கு நிறைய என்ன சொல்ல, ஃபேமிலி இது இருக்கும், கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒரு கட்டத்தில் நம்ம அதுலேயே நம்மளுடைய மைண்டு வந்து இருக்கும்போதோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆகாது. நம்மளே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடினா தான் வீட்டில் வந்து சாப்பாடுன்னா நம்மளுக்கு எப்படி வந்து லவ்வை பற்றி வந்து தோணும்? நியாயமாக தான். உங்களுக்கு வந்து சோறு வந்து முக்கியமா love வந்து முக்கியமான்னு கேட்டால் உங்களுக்கு சோறு தான் முக்கியம். சோறு தின்னா தான் நீங்கள் வந்து தெம்பா இருப்பீங்க. love வந்து அடுத்தது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன என்ன தேவை? இருக்க, அதான் உண்ண உடை, இருக்க வந்து வீடு, அப்புறம் உடத்தை வந்து இதுன்னுவாங்க. அதை நம்ம வந்து ஸ்டடி பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கே நம்ம வந்து போக முடியும்.
அப்போ உங்க லைஃப் பொறுத்த வரைக்கும் மேரேஜ் அப்படின்றது வந்து முக்கியம் கிடையாது. Commitments is very very important.
Madam, இப்போ வரக்கூடிய மேரேஜே பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா Business ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இதுதான் என்ன சொல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட காசு இருக்கா, என்கிட்ட காசு இருக்கு, அவ்வளோதான். இப்படிதான் போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தெய்வீக மேரேஜ், தெய்வீக இதெல்லாம் இல்லை. அது வந்து சினிமாவில் எடுப்பான், சினிமாவில் 1000 வந்து எடுப்பான். ஃபேக்ட்னு வந்துட்டா அது எதையுமே வந்து இருக்காது. உங்ககிட்ட காரு, சொந்த வீடு இருந்தால் தான் பொண்ணு இருந்தால் கூட எவனாச்சும் வந்து பொண்ணுக்கு வந்து கொடுத்து வந்து எடுப்பான். எதுவுமே இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு எவனுமே வந்து பொண்ணு தர மாட்டான். இதுதான் உண்மை.
சரி, நீங்க வந்து இந்த ஜெனரேஷன் பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் ஒரு விஷயம் நீங்க பதிவு பண்ண விரும்புறீங்கன்னா என்ன பதிவு பண்ண விரும்புறீங்க?
கேமராவை பார்த்தே நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்பட படித்துக்கோங்க. உங்களுடைய கேரக்டருக்கு அவங்க வந்து செட் ஆவாங்களா செட் ஆக மாட்டாங்களான்னு பாருங்க. பார்த்துட்டு love வந்து செய்யுங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருந்தால் உங்களுடைய மேரேஜ் லைஃப் டாப்ல இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் வந்து செஞ்சுட்டு ஒரு 4-5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகுது ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு தான். ஃபர்ஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங் எது இருந்தாலும் எடுத்த இதில் வந்து செட் ஆகாதீங்க. உங்களுடைய கேரக்டருக்கு அவங்க வந்து செட் ஆகுங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து love பண்ணலாம், மேரேஜ் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம்.